பாண்டியன் அவர்கள்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, ஒரு புரட்சியாளனுக்கு அடிப்படையான தகுதி வலுவான கால்கள், பிச்சைக்காரனின் வயிறு, எளிய சுமை. இதையெல்லாம் சுமந்து கொண்டு பதினாலு நாட்களாக தெரு தெருவாக விக்கிரவாண்டியிலே எனது அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் ஓட்டு வேட்டை நடத்தியது அவர்களுக்கு பயத்தை உருவாக்கிவிட்டது. பயத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம். நீங்கள் அவ்வளவு நல்லவர்களா? அவ்வளவு நல்லவர்களா? பள்ளிக்கூடத்தின் அருகில் அரசியல் பாடம் எடுக்கிற இன்னொரு வகுப்பறை நடப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களைப் போல் நாங்கள் சாராய கடை எங்கள் வைக்கவில்லை, உங்களைப் போல் கஞ்சா விற்கவில்லை, உங்களைப் போல் குட்காவை விற்கவில்லை. அப்புறம் ஏனப்பா பயம்? ஒன்னே முக்கால் கோடி உறுப்பினர்களை வைத்திருக்கிறீர்கள், அப்புறம் ஏன் எங்களை பார்த்து பயம்? பல லட்சம் கோடியை வைத்திருக்கிறீர்கள், அப்புறம் பார்த்து ஏன் பயம்? ஏனென்றால் ஏந்திய கொள்கைகள் சீரினும் இடை முறிந்து வேந்தனும் வேந்தும் கெடும் என்கிறான் என் பாட்டன் வள்ளுவன். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற தம்பிமார்கள் இருக்கிற போது நீங்கள் எத்தனை கோடி பேர் இருந்தாலும் எங்களை வெல்ல முடியாது என்ற பயத்தின் காரணமாக, பலவீனத்தின் காரணமாக இந்த பூச்சாண்டியை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. போங்கப்பா, அங்கதான் வந்து உதயநிதி வந்திருக்காருன்னா நீங்க இங்கிருந்து ஆளை கூட்டு வர, கடலூர் விழுப்புரத்துல இருந்தெல்லாம் ஆளை கூட்டு வரீங்களா, போக வேண்டியதானே. ஏன்னா இங்க எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, என்னுடைய வாக்காளர்கள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. எங்கே அவர்களும் திருந்தி வந்து எங்களோடு இன்னும் இருக்கிற சில மணி நேரத்தில் வாக்கு கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்ற பயத்தில் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நாற்பதாயிரம் சிங்கள வீரர்களை வெறும் அறுநூறு படை வீரர்கள் அழித்து பிடித்த பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். யாரும் எழுந்திருக்காதீங்க, அவர்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களே பேசிக்கொண்டு கலைத்து போய்விடுவார்கள். அதில் நமக்கு வாக்கு வாங்குறதா ஒரே நோக்கம். பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஒரு தேர்தல் ஆணையம் நமக்கு அனுமதியை கொடுக்குது, அது காவல் நிலையத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த, அதுவும் பாருங்க, நம்ம கேட்டது விக்கிரவாண்டி பேருந்து நிலையம். இறுதி நாளில் நம்ம எல்லா இடைத்தேர்தல்களையும் அங்கே தான் நடத்துவோம் ஒவ்வொரு பகுதியில். அவங்க இல்லை இல்லை ஏற்கனவே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்த மாதிரி விக்கிரவாண்டியே அவங்க வாங்கிட்டாங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஏன்னா அவங்க அப்பா வீட்டு சொத்து பாரு அப்படின்னு சொன்னான். எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் உங்களை மாதிரி ஆட்களை இறக்கி வேலை செய்கிறோம்ல.
உணர்வோடு இருக்கிற பிள்ளைகளை வச்சு கூட நடத்துறோம். நீங்க எங்க வச்சாலும் எங்க கொள்கை போய் சேரும். எங்க அண்ணன் தான் அடிக்கடி சொல்றாருல, முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நடத்துறதில்ல கூட்டம், இந்த பதிமூணு கோடி மக்களுக்கும் நடத்தக்கூடிய கூட்டம் தான் இது. அப்புறம் இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இவங்களுக்கு. டேய், நாங்க இந்த தேர்தலுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஓட்டு ஆரம்பிச்சு இங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். நீ வந்து இப்போ வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நாங்கள் கலைஞரையோ இல்லை ஸ்டாலினையோ பார்த்து, எந்த ஸ்டாலின், இவர் கலைஞர் பையன் ஜோசப் ஸ்டாலின், ரஷ்ய ஸ்டாலின் இல்லை, பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள், பிரபாகரனை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள். எங்களை எது குறித்தும் நீங்கள் பயமுறுத்தி விட முடியாது. எங்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வருகிற பத்தாம் தேதி நடக்க இருக்கிற தேர்தலில் உறுதியாக மைக் சின்னத்தில் எங்களது உறவுகள் வாக்களிப்பார்கள். அபிநயா வென்று சட்டமன்றத்திற்கு சென்று தமிழரினுடைய நிலையை நாட்டி இந்த ஒளிவாங்கியின் மூலமாக தமிழரின் குரலை உலகம் முழுக்க ஒலிக்கும் ஒலிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Naam Tamilar.
நம்ம ஆளுங்களாம் இங்க வாங்க, முதல்ல நீங்க வாங்க. அது காவல்துறையோட வேலை, நம்ம வேலை இல்லை. காவல்துறையோட வேலையை நீங்க செய்யாதீங்க, நீங்க கூட்டத்துக்கு வாங்க.
தம்பி, Naam Tamilar பிள்ளைகள் தயவு செய்து இங்க வாங்க. அதெல்லாம் காவல்துறை பார்த்துக்கோ. நீங்க வாங்க, அங்க இருக்கிற எல்லாரும் இங்க வாங்கப்பா. அவங்க எது வேணாலும் பண்ணிட்டோம். தயவு செய்து இங்க வாங்க தம்பிங்களா.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்கள்.